ஆதாரங்களை திரட்டி வச்சுட்டு உங்க பஸ்லயும் ஒரு சிசிடிவி இருக்கு, ஃப்ரண்ட்ல வச்சிருக்கீங்க. ஜட்ஜு ஒருபடி மேல போய் பஸ்ஸுக்கு உள்ளேயும் ஒரு கேமரா இருக்கு, அதையும் எடுங்கிறாரு. திருப்பூருக்கு வந்துகிட்டு இருக்க கொஞ்சம் ரெடி பண்ணுனா அந்த மாவட்ட செயலாளர் தெரிஞ்சு அங்கிட்டு அங்கிட்டு கேரளா பக்கம் ஓடி போயிடுவான்.
நாமக்கல் மாவட்ட செயலாளர் தலைமறைவு அப்படின்னு போடுறாங்க.
ஏன் ஏன் எதனால
அரசியல் நோக்கங்களோட இந்த விஷயத்தை அணுக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க இப்ப கூட.
சார்? நீங்க அரசியல் பார்வை பார்க்க வேண்டாம், சட்டப்பார்வை பாருங்கல்ல நீதிபதி சொல்றாரு.
ஆதவ் அர்ஜுனா மீண்டும் சொல்லியிருக்காரு உண்மை வெளியே வரும்.
உண்மை வெளிவர்றதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி சதின்னு ஏன் சொன்னீங்க? சரி சொல்லிட்டீங்க, ஆதாரங்களை கொண்டு போய் கோர்ட்ல கொடுக்கணும்ல. நடவடிக்கை எடுக்க வேண்டிய முதலமைச்சரே எந்த கட்சி தலைவரும் தன் தொண்டர்கள் மரணம் அடையணும்னு நினைக்க மாட்டாங்க.
ஆனா விஜய் அது அதை பேசலையா?
அதுக்கு அப்புறம் ஒரு வீடியோ கொடுக்குறாரு, முதலமைச்சர் என்னை பழி வாங்குற, எது தெரியுமா பழி வாங்குனது? இவரை விட்டு வச்சதுதான். கட்சிக்காரங்கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்களா? பண்ணலைங்கிறதுக்கு ஆதாரத்தை நீங்களே வெளியிடுறீங்க. இங்க கட்டுப்பாடு இல்லாத தொண்டர்களை நம்ம வச்சிருக்கோன்ற புரிதல் முதல்ல விஜய்க்கு வரலைன்னா ரொம்ப சீக்கிரத்துல விஜய் அம்பலப்படுவார்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவழி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர். வணக்கம்
வணக்கம்.
சார். கரூரில் நடந்த தவெகவின் பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்சாங்க. அதன் தாக்கம் வந்து இன்னும் குறையில. சட்ட ரீதியாக நிறைய விஷயங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றம் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. விஜயின் தலைமை பண்பு குறித்து, ஒரு அந்த கட்சியின் கட்டமைப்பு குறித்து நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அரசு தரப்பும் நிறைய கேள்விகளை அடுக்கியிருக்கிறார். நீங்கள் ஏன் கருணை கருணை காட்டுறீங்களா தவெக மேலே, ஏன் இன்னும் கைது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சூழலை?
ஒரு நியாயமான பார்வையா இந்த சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களா தான் நான் பார்க்கிறேன். விஜய்க்கு எதிராக வந்துடுச்சுன்னு கொண்டாட வேண்டியதில்லை, அரசுக்கு கூட்டு விழுந்துருச்சுன்னு எடப்பாடி சந்தோஷப்பட வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு முதல் நபராக பாதிப்புக்கு அல்லது ஒரு பாடத்திற்கு உள்ளான ஒரு எடப்பாடி தான்.
இப்போ அவர் கேட்ட இடம் கொடுக்கல.
நாமக்கலுக்கு இந்த மாதிரி முதல்ல பேசுறதை நிறுத்துங்க. இந்த கேட்கிற இடத்த கொடுக்கலங்கிறதெல்லாம் சேட்டையா ஆரம்பிக்குது. அதான் சொல்றேன், எல்லாத்துக்கும் ஒரு முடிவுகள்லாம் வந்தாச்சு. பட் என்ன, நாற்பத்தோரு உயிர்களை பறி கொடுத்து நம்ம அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். இப்ப எடப்பாடியே புரிஞ்சுட்டு இல்லாட்டி நேரம் நேரம் அறிக்கை வந்திருக்கும் ட்விட்டர், ஸ்டாலின் அரசு எங்களை பழி வாங்குகிறது நேரம் ட்விட்டர் வந்திருக்கும். வரல. ஏன் தெரியுமா? நேற்று நீதிபதி செந்தில்குமார் இந்த ஒரு சமூக பார்வையோடு தன் மீது விமர்சனம் வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இன்னைக்கு நீதிபதியிலே போட்டு காலையில இருந்து பேசுற அவருடைய விளைவு தெரியாம விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி விமர்சிச்சாலும் பரவாயில்லன்னு இந்த சமூகத்துக்கு ஒரு நல்லது செய்யற மாதிரி அவர் செஞ்ச சில விஷயங்கள் தான் இன்னைக்கு எடப்பாடியுடைய மௌனத்துக்கான சில விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிறார். அவரும் முதலமைச்சராக இருந்தவர் தானே. அப்போ பஸ்ஸை கொண்டு போய் நீ ஒரு திடல்ல நிறுத்து, நான் மூணு நாளா சொல்லிட்டு இருக்கேன், கிரவுண்டை பிடிச்சி கிரவுண்ட்ல போய் பஸ்ஸை நிறுத்தி சென்டரா நிறுத்திட்டா சுத்தி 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 எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம். தப்பிச்சு போறது ஈஸி, தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நெருக்கடிங்கிற வேலைக்கே இடம் இல்லை. அப்படியே தள்ளி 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 போனாலும் இடம் சுத்திக்கே இருக்கும். அந்த மாதிரி இடமா பார்த்து தான் நீங்க இனிமேல் பிரச்சாரம் பண்ணணும். அப்படின்னா இந்த வகையான பிரச்சாரத்தை நிறுத்துங்க. சீமான் சொன்ன மாதிரி பொதுக்கூட்டத்தை போட்டு போங்க.
எதுக்கு நிக்க நின்னுக்கிட்டே இருக்க வந்தானே சார் தள்ளுறான். ஒரு பாதி பேர் உட்கார வச்சா மீதி இருக்கிறவன் வெளியில நிற்பான், சுத்திக்க இடம் இல்லையா ஃப்ளோட்டிங் போய்கிட்டே இருப்பான், நிக்க மாட்டான். மதுரை மாநாட்டுல விஜய் மாநாட்டே எடுத்துக்கோமே, அப்படிதானே லட்சக்கணக்கான பேர் உட்கார்ந்தாங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர் வெளியில போக வர மெயின் ரோட்ல அப்படிதான் இருந்தாங்க. அந்த மாதிரி வைக்கிறத பத்தி யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுல விஜயினுடைய சொந்த கட்சிக்காக சில பாடங்களை அதில் கத்துக்கணும்னு நம்ம சொன்னோம். இத்தனை முந்நூறு பேருக்கு மேல மயங்கி விழுந்தான்னா பந்தல போட்டிருந்தா நம்ம தடுத்துருக்கலாம்னு அந்த மாதிரி நீங்க எதை வேணாலும் பண்ணலாம். இப்படி பேசிட்டு போற விஷயங்களை மைதானத்துக்கு மாத்தணும் அப்படிங்கிற புரிதல் எடப்பாடிக்கும் இன்னைக்கு வர வச்சதுக்கு காரணம் நேற்று நீதிபதி செந்தில்குமார் கொடுத்த தீர்ப்பு தான். அது போல அரசாங்கத்தையும் கூட்டியிருக்கிறார். அப்போ நீங்க யாரை பார்த்து பயப்படுறீங்க? இப்ப திருமாவளவன் அதே நேரத்துல அரசியல் ரீதியா கேட்டார், செந்தில்குமார் நீதிபதி சட்ட ரீதியா கேட்டார். ஒரு எஃப்ஐஆர் போட்டா ஒண்ணு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு போகணும். ஒரு குற்றம் நடந்தா எஃப்ஐஆர் போடணும். ஒரு விஷயத்துக்கு எஃப்ஐஆரே போடல, இன்னொரு விஷயத்துல எஃப்ஐஆர் போட்டு வேடிக்கை பாக்குறீங்கன்னு கேட்டது திமுகவுக்கும் அதாவது சொல்றதுக்கு வெக்கமா தான் இருக்கு. அவங்களுக்கு இப்போ ஒரு தைரியம் வந்திருக்கும். ஏன்னா முதல்ல தைரியம் இல்லை, அல்லது விஜயை பார்த்து தயங்குனீங்க அல்லது பயந்தீங்க, ஏதோ ஒரு வார்த்தை என்ன வேணாலும் போட்டு உங்களுக்கு எது பிடிக்குதோ போடுங்க, ஆக மொத்தம் ஒரு வார்த்தை போடணும். திமுக ஒருவித ஏதோ ஒரு தயக்கத்தின் காரணமா தாமதிச்சாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்ல, அரசுக்கு என்ன சட்டம் தன் கடமையை செய்யணும்ல சார்.
அதைத்தான் சொல்றேன்.
ஆ ஆ
அதனாலதான் குட்டு வாங்கினாங்க. அதனாலதான் நேற்று குட்டு வாங்க. நேற்று என்ன கௌரவம் அப்படி பொன்னாடையா போத்தி விட்டாங்க திராவிட மாடல் அரசுக்கு. அவங்களுக்கு தான் ரெண்டு அரை அரைஞ்சாங்க கன்னத்துல. என்ன கொஞ்சம் அப்படி மேலோட்டமா அப்படிங்கிற குற்றம் செஞ்சீங்கல்ல, உங்களுடைய ஒமிஷனை சுட்டி காட்டினாங்க நீதிமன்றம். நீங்கள் செய்ய விஜய் கமிஷனை சொல்லி காமிச்சாங்க, உங்களுடைய ஒமிஷனை சுட்டி காட்டினாங்க. ரெண்டுமே இந்த ரெண்டு ஆங்கிள் பார்த்தாலும் நேற்று நடந்தது இந்த இரண்டு அர இந்த அரசுக்கு மட்டுமல்ல, எந்த அரசு வந்தாலும் ஒரு எஸ்ஓபி ரெடி பண்ணணுங்கிறது ஒண்ணு, தாவேக்காக்கு மட்டுமல்ல எல்லா அரசியல் கட்சிகளும் ஏற்கனவே இருக்கிற விதிமுறைகளை கடைபிடிங்க, இனிமேல் இப்ப சொல்ல போற விதிமுறைகளை கடைபிடிங்கன்னு அதுக்கு ஒரு வழி அமைத்து கொடுத்ததற்காக நேற்று நீதிபதி செந்தில்குமார் அளித்த அந்த தீர்ப்பு, அவர் வெளியிட்ட கருத்துக்கள், ஏன்னா எல்லா வார்த்தையும் இந்த தீர்ப்புல வரல. அவரும் மனுஷன் தானேங்க, அவருக்கும் உணர்ச்சி இருக்கும்ல, உணர்வு இருக்கும்ல.
நீதிபதியை சொல்றீங்களா?
ஆமா, நீதிபதிகளும் மனுஷங்க தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்ல.
ஆ
நாங்களும் மனிதர்கள் தான் சொன்னதே ஒரு நீதிபதி தான் ஓப்பன் கோர்ட்ல. அவங்களும் சமுதாயத்தை பாக்குறாங்க, அவங்களுக்கும் சமூகத்துல அக்கறை இருக்கு. வெறும் சிஆர்பிசி ஐபிசி மட்டும் பாக்கல, இப்ப பிஎன்எஸ் என்ன பேர் மாறி போச்சு, அதை விட்டுருங்க. நான் இந்த சிஆர்பிசி ஐபிசி ஞாபகம் இருக்கு, அது அவ்வளவு பெரிய குற்றமா சார்?
இல்ல, அவரு குடும்ப விழாவுக்கு சிஎம் போனாருன்றதை எடுத்து போடுறாங்களா?
ஒரு கல்யாணம் வைக்கிறாரு, அவருக்கு உணர்வுகள் இருக்கக்கூடாதா, உறவுகள் இருக்கக்கூடாதா? Chief justice of India Chandrachud வீட்டுக்கு இந்த மாதிரி விசேஷமே இல்லாம மோடி போனாரு ஆரத்தியை காட்டுறதுக்கு. அப்போ சந்திரசூட் அளிச்ச எல்லா தீர்ப்புகளையும் மோடியினுடைய பார்வை கொண்டு அந்த ஆர்எஸ்எஸ் பின்புலம் பிஜேபி பின்புலம்னு சந்தேகப்படலாமா?
இல்ல
சந்தேகப்பட்டா நீங்க தனியா அணுகுங்க, அது வேற.
அதை விமர்சிக்கிறோம்ல.
இப்படி சார், அது நீங்க வெறும் பூஜைக்கு போனாரு, ஒரு கல்யாண வீட்டுல எல்லா ஆட்சியிலும் எல்லா ஜட்ஜி வீட்டுக்கும் எல்லா முதலமைச்சர்களும் போயிருக்காங்க. யாராவது ஒருத்தர் போகலைன்னு சொல்ல சொல்லுங்க.
நான் இது போன்ற நிகழ்வுகளுக்கு போனதே இல்லை. ஓபிஎஸ்ல தொடங்கி எடப்பாடி, ஸ்டாலின், இன்னைக்கு கலைஞர் ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் இருந்த போதும் நீதிபதி, நீதிபதிகள் இந்த சமூகத்துல ஒரு அங்கமா இல்லையா? எனக்கு பதில் சொல்லுங்க. இல்ல ஒரு வேற்று கிரக வாசிகளா? ஏதாவது வித்தியாசமான உடை அணிஞ்சுக்கிட்டு அப்படியே வருவாங்க, பறக்கும் தட்டுல வந்துட்டு ஹைகோர்ட்ல இருந்து நேரா அந்த மண்டலத்துக்கு போயிடுவாங்களா? அவங்களும் மனுஷங்க தானங்க, அவங்களுக்கு உறவுகள் வேணாமா? சொல்லுங்க சார், என்ன சார் இது நியாயம்? சரி, அதே கல்யாணத்துல இன்பதுரை எம்பி போயிருக்காரு, அதே கல்யாணத்துக்கு கவர்னர் வந்ததா ஒரு பேச்சு இருக்கு. அவனை எனக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஏன்னா எல்லா அதெல்லாம் நான் ஒரு பொருட்டா நினைக்கிறதுல, அதனால நான் தேடி பார்த்து ஆதாரங்களை திரட்ட மாட்டேன். ஒன் லைன்ல தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். கவர்னரே போயிருந்தா பிஜேபியின் தூதுவராக கவர்னர் வந்தான்னு சொல்றதா? அவர் பிஜேபியின் தூதுவர் தான், வேற விஷயங்களுக்கு, ஒரு கல்யாண வீட்டுக்கு வர்றதுக்கு அதெல்லாம் தப்பான பார்வை. அதனுடைய விளைவு தெரியாம சில சில்லுண்டிகள் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
இப்ப தவெக தரப்பை கேட்காமலே தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்ப மாரிதாஸ் கைதுல கூட பின்னணியா அதானே சொல்றாங்க.
என்னென்ன
மாரிதாஸ் சொல்றாருல, தவெக தரப்பை கேட்கவே இல்லை.
இதுல எந்த வழக்குக்கு யாரை ஒரு பார்ட்டியா சேர்க்கணுன்றது விஷயம் இருக்கு. மதுரை ஹைகோர்ட்ல போய் நின்னாங்க, வச்சாங்க, செஞ்சாங்க. இங்க அப்படி ஒரு இல்லை. கேட்டது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பொதுநலன் வழக்கோடு, பொதுநலனோடு தான்.
பொதுநல வழக்கு.
இவங்களுடைய பார்வை அரசாங்கத்தினுடைய கேள்விகள் தான் முக்கியம். அதனாலதான் இங்க பிபி நிற்கிறாரு, அரசின் சார்பா இன்னும் சில வழக்கறிஞர்கள் நிற்கிறாங்க, இந்த பெட்டிஷனர் சார்பா வக்கீல் நிற்கிறாங்க. அங்க வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க? நடந்தது விபத்துன்னு. வெளியில என்ன சொல்லுவீங்க? செந்தில் பாலாஜி சதின்னு சொல்லுவீங்க. அதுக்கு அந்த அபத்தம் இங்க நடக்காம இருந்தா போதும். அங்க ஒரு அபத்தத்தோட நிறுத்திக்கலாம் அவங்க. நான் சொல்ற புரியுதா சார்?
மதுரையில
சட்டத்தின் பார்வையில இங்க சொல்றதுக்கு இப்ப புசி ஆனந்துக்கு முன்ஜாமீன் வாங்கணுங்கிறக்கா நீங்க என்ன வேணாலும் சொல்லுவீங்களா? டெக்னிக்கலா அவங்க சொல்றது கரெக்ட். எது நான் எனக்கு எந்த இதுவுமே தெரியாது, எல்லாம் மதிய இழந்தான்றாரு.
மாவட்ட செயலாளர் மதியழகன் தான்.
நிஜம் அதுதான், அவர் தான் கையெழுத்து போடுறாரு. ஆனா அரசியல் ரீதியாகவும் இந்த வழக்கு அணுகணுன்ற அந்த மெச்சூரிட்டி தாவேக்காக்கு இல்லையே. அந்த வாதத்தை வைக்காதீங்க. அல்லது வச்சாலும் பொது வெளியில வேற சில விஷயங்கள் நம்ம சேர்த்து சொல்லுவோம். இப்ப எந்த எல்லா மாவட்ட செயலாளரும் தெரிச்சு ஓடிடுவாங்க. அடுத்து குப்புசாமி திருப்பூருக்கு வந்துகிட்டு இருக்க, கொஞ்சம் ரெடி பண்ணுனா அந்த மாவட்ட செயலாளர் தெரிச்சு அங்கிட்டு அங்கிட்டு கேரளா பக்கம் ஓடி போயிடுவான்.
நாமக்கல் மாவட்ட செயலாளர் தலைமறைவு அப்படின்னு போடுறாங்க.
ஏன் ஏன் எதனால? அப்ப அவனுக்கு ஒரு பயம் வரும்ல சார். ஏன்டா எல்லாத்தையும் கொண்டாந்து என் மேல திணிப்பி நீங்க முன்ஜாமீன் வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்களான்னு ஒரு பயம் வருமா வராதா? நம்ம சிரிக்கிறோம். அவன் குடும்ப நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பதட்டத்துலதான் மதியழகன் ஒய்ஃப்னு நினைக்கிறேன் கண்டபடி பேட்டி கொடுக்குறாங்க. அதனுடைய விளைவு தெரியாம பேட்டி கொடுக்குறாங்க.
ஆம்புலன்ஸ்ல கூட்டு போனாங்க.
இருவரை கழுத்தை நெரித்தார்கள், எங்களை பள்ளத்தில் தள்ளினார்கள், நல்ல வேளை நாங்க ஜிஹெச்சுக்கு போல போயிருந்தா எங்களையும் டெட் பாடி அனுப்பி போஸ்ட்மார்ட்டத்தை முடிச்சு அனுப்பிச்சிருப்பாங்கன்னு போட்டாங்க பாரு ஒரு போடு. ஆரம்பத்துல அதை பாக்குற எந்த பொது ஜனமும், தமிழ் ஜனம், தமிழ்நாட்டு மக்கள் அதை நம்ப தானே சார் செய்வாங்க. இருக்குமோ நெரிச்சாலும் நெரிச்சிருந்திருப்பாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. நெரிச்சவங்களை ஒருத்தரை காட்டுங்க, கத்தி எடுத்து குத்துனாங்கன்னு பதினஞ்சு பேருன்னு சொல்றீங்க, ஒருத்தனாவது ரத்தம் சொட்டுச்சா சார்?
சார், நீங்க மதியழகன் துணைவியார் பேசுறத சொல்றீங்க. விஜயே சொல்றாருல்ல, உண்மை உண்மை என்னன்னு மக்களுக்கு தெரியும்.
கடவுளால கடவுளே வந்து பேசுன மாதிரி இருந்துச்சா கரூர்ல?
அது
அதே கரூர்ல அண்ணாமலையும் அந்த ஹேமமாலினியும் வச்சுக்கிட்டு ஒருத்தன் போட்டானே ஒரு போடு, அவன் கரூர்காரன் இல்லையா? அவர் கடவுள்ல இல்ல துணை கடவுள்களா? இல்ல என்ன வேற என்ன சொல்லுவீங்க? நக்கல் பண்ண விரும்பல, நான் கடவுளை கிண்டல் பண்ண மாட்டேன். இவங்க கடவுள்னா அந்த நபர் யார்? லோக்கல் மாவட்ட செயலாளர் சரியா ஏற்பாடு பண்ணலைங்கன்னு வெள்ளந்தியா மனசுல பட்டது துணிச்சலா சொன்னாரே ஒரு ஆண்மகன், அவர் யாரு? விஜய் பார்வையில் அவர் கடவுள் இல்லையா?
வில்லனா இவர்கள் இல்லைன்னா இவர் தேவர்கள், அவர் அசுரரா?
ம். இல்ல சார், இதுல செந்தில் பாலாஜி வில்லன் ஆக்குறாங்களே.
அதெல்லாம் ஒன்னொன்னா பல்லு இழிச்சுக்கிட்டே வருது. நீங்க ஆக்குங்க, ஆதாரங்களை கொடுங்க. நேத்து நீங்க என்ன என்ன நடந்ததுன்னு தெரியும், எங்கேயும் நடக்காது, கரூர்ல நடக்குதுன்னா என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியும். விஜய் அப்படி ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு. ஆதாரங்களை திரட்டி வச்சுட்டு உங்க பஸ்லயும் ஒரு சிசிடிவி இருக்கு, ஃப்ரண்ட்ல வச்சிருக்கீங்க. ஜட்ஜு ஒரு படி மேல போய் பஸ்ஸுக்கு உள்ளேயும் ஒரு கேமரா இருக்கு, அதையும் எடுங்கிறாரு. இவங்க என்னதான் பேசுனாங்கன்னு பாக்கலான்னு.
இல்ல அதை ஏன் சார் இன்னும் கொடுக்க மாட்றாங்க? இல்ல
இல்ல இல்ல சார், நேத்தானே சார், என்ன சார் நீங்க ஜட்ஜ்மெண்ட் காப்பி நைட்டெல்லாம் பதினோரு மணிக்கு தான் ஜட்ஜ் எந்திரிச்சு போயிருக்காருன்னு ஒரு வக்கீல் சொல்றாரு எனக்கு. பதினோரு மணி ஆயிடுச்சு சார், அவர் ஆர்டரை டிக்டேட் பண்ணி டைப் பண்ணி ஃபைனல் காப்பியில கையெழுத்து போட்டு போறதுக்கு நைட்டு பதினொன்னு ஆச்சுங்கிறாங்க. அது வெளியே வந்து சர்வ் ஆகி போலீஸ் எடுத்துட்டு போக வேணாமா? இந்த பஸ்ஸை ஏன் இன்னும் கூப்பிடலங்கிறியா? அதானே இன்னும் தூக்கிட்டு வரலங்கிறிய.
இல்ல ஒரு
ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா, சட்டத்தின்படிதான் நீதிபதி செந்தில்குமார் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஹிட் அண்ட் ரன் கேஸ், நீ என்ன பண்ணுவ? ஏட்டையா வர்ற வரைக்கும், ஐயா வர்ற வரைக்கும் இந்த ரெண்டு வண்டி நிக்கட்டும்பா, ஞாபகம் இருக்கா? நம்மளாம் இடிச்ச ஆளு தான், இடிபட்ட ஆளு தான். அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும், அந்த பஸ்ஸை நிறுத்தி இருக்கணும். ஆனா பெருந்தன்மையா ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் கிட்ட சட்டம் பெருசா யாரும் அமல்படுத்தல. பெரிய குற்றங்கள் நடக்காத வரைக்கும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறாங்க. இதே நீங்க ஒரு பத்து பேர் கூட போங்க, ஏ என்னடான்னு லத்தியை சொல்லிட்டு வாரு இந்த பேரா வர்ற போலீஸ், இந்த பெட்ரோல் ஆயிரம் பேர் நின்னா, சார் எதுக்காக நிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கலாமா சார் அப்படிமா. மாப் சைக்காலஜி அது. மாப் அப்படி இருந்தா இவங்க வர்றவங்க அப்படிதான் கொஞ்சம் பணிஞ்சுதான் போவாங்க. ஸோ அவங்களும் ஒரு பெருந்தன்மையா அல்லது ஒரு லீடர் பிரச்சாரம் பண்ண போற தடுத்தா அதை ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும், ஆயிரக்கணக்கான பேர் திரண்டிருக்கிறான், போக அனுமதிக்கிறாங்க. சட்டத்தின் பார்வையில தப்புன்னு நேற்று நீதிபதி சொல்லி காட்டுறாரு. இன்னைக்கு அந்த பஸ்ஸை பறிமுதல் பண்ண போனா சட்டத்தின் பார்வை அது. முந்தா நாள் போயிருந்தா என்ன நடந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸ்டாலின் அரசு பழி வாங்குகிறது, உடனே பனையூருக்கு வா தொண்டனேன்னு நாலு பேர் நேரம் கிளப்பி விட்டுருப்பாங்க. நானூறு பேர், நாலாயிரம் பேர், நாற்பதாயிரம் பேர் திரண்டுருவானுங்க. நிஜத்தை சொல்றேன் நான். நீங்க கை வைக்க முடியுமா? பனையூர் வீட்டுக்குள்ள முதல்ல போக முடியுமா? ஏதோ வெடிகுண்டு மிரட்டலாங்க நாயை கூப்பிட்டுட்டு போனா உள்ள விஜய் விட்டாரு. பஸ்ஸை பறிமுதல் பண்ண வந்திருக்கோன்னா அவ்வளவு சுலபத்துல அந்த ப்ராசஸ் நடந்திருக்குமா? அதனாலதான் நம்முடைய இறுதி எஜமானர்கள், இறுதி ஆபத் பாந்தவன்கள் நீதிமன்றம்னு நான் எப்போதுமே சொல்லுவேன். அது விமர்சனத்துக்கு சில நேரங்கள்ல ஆளானால் கூட மிக பெரும்பாலான பகுதியை எடுத்துக்கிட்டோம்னா நீதிமன்றங்கள் தான் நமக்கு ஆபத் பாந்தவன்.
அப்ப ஸ்டாலின் அரசோட அந்த மூவ் கரெக்ட்டுங்கிறீங்க.
எந்த மூவ் அமைதியா இருந்ததா? அமைதியா இருந்ததுக்கு குட்டு வாங்கிட்டாங்க. இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாடத்தை கத்துக் கொடுத்துட்டார். பொதுவாகவே ஸ்டாலின் சுயமா சில முடிவுகளை எடுக்கணும்னு நான் நாலு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். நீங்க முதலமைச்சர், அதிகாரிகளை முழுசா நம்பாதீங்க. அதிகாரிகள் இல்லாமல் ஒரு அரச அரசாங்கம் செயல்பட முடியாது. தலைப்பில் எழுதிக்கோங்க. அதிகாரிகள் உங்க ஆலோசனைப்படி நடக்கணும். நீங்க சொல்றதை அவங்க செயல்படுத்தணும். அவங்க நாங்க இதை செஞ்சுட்டோம் சார், இதை நாங்க செய்ய போறோம் சார் சொல்றதுக்கு நீங்க ஒப்புதல் தரவே கூடாது. எல்லா நேரமும் அது சரியாக இருக்காது. அதுவும் நடக்கட்டும், உங்க ஒப்புதலோட தான் அது நடக்கணும். அவங்களுடைய ப்ரொபோசல் உங்களுடைய ஆலோசனை பேரில் நடக்கணும், உங்களுடைய ஒப்புதலோடு நடக்கணும்.
எல்லாமே அவங்களே முடிவு பண்றாங்க. நீங்க எல்லாம் ஓகே பண்ணுங்க பண்ணுங்க, பிரச்சனை வராம பாத்துக்கன்னு அது ஒதுங்கி ஒதுங்கிற வேலை. இது ஒரு என்ன சொல்ற, இவ்வளவு நல்ல மனசு இருக்கிற ஸ்டாலினுக்கு ஒரு திறமையான முதலமைச்சரான கேள்வி வந்தா இல்லைன்னு தான் சொல்ல தோணும்.
ஐயோ, ஸ்டாலின் வந்து இப்ப கூட சொல்றாரு, இதுல அரசியல் நோக்கங்களோட இந்த விஷயத்தை அணுக வேண்டாம்னு சொல்லியிருக்காருல்ல இப்ப கூட.
சார் நீங்க அரசியல் பார்வை பார்க்க வேண்டாம், சட்டப்பார்வை பாருங்கல்ல நீதிபதி சொல்றாரு.
ஆ.
ஆனா நான் திரும்ப சொல்றேன், அது பிராக்டிக்கலா பார்த்தா சாத்தியம். இப்ப விஜய் மேல ஏன் என்ன கை வைக்கல, விஜய் ஏன் என்ன கைது பண்ணலைங்கிற, விஜய் கைது பண்றது சுலபமா கைது பண்ணிடலாம் சார். தமிழ்நாடு முழுக்க அது எதிரொலிக்கிற போது பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்க்கணும். அங்க நூறு பேர் இரநூறு பேர் நின்னா ரெண்டு ஏட்டையா போய் எப்படி சமாளிக்க முடியும்? இல்ல நிக்கிற இடத்துல பூரா போலீஸ் அனுப்ப முடியுமா? ஜஸ்ட் லைக் that. இதெல்லாம் பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க. இல்ல நீதிமன்றம் அவரை கை எஃப்ஐஆர்ல சேர்த்துட்டீங்களா, சேர்த்துட்டோம், இன்னும் ஏன் கைது பண்ணலன்னு ஒரு கேள்வி கேட்ட பிறகு போறதுதான் அது சுமூகமா நடக்கிறதுக்கு சில நடைமுறை அது. அதுக்காக எல்லாருக்குமே ஆதவ அர்ஜுனாக்கும் கோர்ட்டு சொல்லட்டும், நிர்மல்குமார் கோர்ட்டு சொல்லட்டும், புஸ்ஸி ஆனந்த் வயசானவரா இருக்காரு அந்த பார்வை பார்க்கலாம், எல்லாத்துக்குமே கோர்ட்டு சொல்லட்டும்னு காத்துட்டு இருந்தா அரசின் மீதான அந்த பார்வை பலவீனமாக பார்க்கப்படும்.
இல்ல இப்ப இப்ப தெலுங்கானால அல்லு அர்ஜுனை கைது பண்ணாங்களா சார், ஒருத்தர் இறந்ததுக்காக. அவரும் நடிகர் தானே?
அது மாதிரி ஏன் இல்ல முடியுங்களே, அது மாதிரி இல்ல அது மாதிரி ஏன் விஜய் கைது பண்ணலன்னு கேக்குறீங்க.
ஆ ஆ இல்ல அவரும் நடிகர் தானே?
ரைட்டு தான். அதுலயே அல்லு அர்ஜுனா வந்து இந்த தேட்டருக்கு போங்க, இத்தனாம் தேதி வரைக்கும் பாங்க, நெருக்கடி வரும், ஒரு ஒரு உயிராவது போயிட்டு எனக்கு ரிப்போர்ட் வரணும் அப்படின்னு அவர் சொல்லலை.
இல்ல விஜய் கைது பண்ணலங்கிறத தாண்டி சட்டப்படி என்ன நடவடிக்கை எடு எடுக்கலன்றதுதான்.
அப்படி அப்படியா? அதுக்கு முதல்ல எஃப்ஐஆர்ல பேரை சேர்க்கணும்.
விஜய் பேர் எஃப்ஐஆர்ல இல்ல.
இல்லை இனிமேல் சேர்க்கிறாங்களான்னு பார்க்கணும். அதன் பிறகு கைதுக்கு போகலாம். அதனால அதெல்லாம் சட்டத்தின் ஆட்சி நடக்கிற நாட்டுல சட்டத்தின் பார்வையில எல்லாத்தையும் விடுங்க. அந்த சட்டப்படி எஃப்ஐஆர் போட்ட பிறகு எஃப்ஐஆருக்கு அப்புறம் ஒரு சாதாரண நடைமுறை என்னன்னு ஒரு இன்ஸ்பெக்டருக்கே தெரிகிற போது அரசு இப்படி மௌனம் காக்கலாமா? இதைத்தான் திருமாவளவன் அரசியல் ரீதியா கேட்டார். நேற்று நீதிபதி செந்தில்குமார் சட்ட ரீதியா கேட்டார்.
ஆதவ் அர்ஜுனா மீண்டும் சொல்லியிருக்காரு உண்மை வெளியே வரும் அப்படின்னு. அவரு
அதைத்தானே முதலமைச்சரும் சொல்றாரு, அதைத்தானே எல்லாரும் விரும்புறோம். உண்மை வெளிவர்றதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி சதின்னு ஏன் சொன்னீங்க? சரி சொல்லிட்டீங்க, ஆதாரங்களை கொண்டு போய் கோர்ட்ல கொடுக்கணும்ல. அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்தின் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, கண் துடைப்புன்னு யாரோ சொன்னீங்க, ரைட்டு. எஸ்ஐடி அமைச்சாச்சு, இப்பயாவது போய் கொடுங்க. ரெண்டு கோர்ட்ல கேஸ் வந்துச்சு, வரப்போகுதுன்னு உங்களுக்கும் தெரியும், வக்கீல்களுக்கு தெரியும். லீகலா உங்களுக்கு நோட்டீஸ் வரல, ஒரு பார்ட்டியா இல்லைன்றதெல்லாம் இருக்கட்டும், வழக்கு வரப்போன்னு தெரியல, நாங்க தான் தவெக அட்வொகேட், நான் ரெப்ரசன்ட் பண்றேன், எங்க கட்சியை பத்தி இப்படி பேசாதீங்க சொல்லலாம். வைக்கல. மதுரையில வந்துச்சு, அங்கே போய் ஆதாரங்களை கொடுக்கலாம்ல. சதிங்கிற வார்த்தையே வரலையே. நடந்தது ஒரு விபத்து, யாரோ ஸ்டாலின் சொல்லல, யாரும் சொல்லல, போலீஸே அந்த வார்த்தையை சொல்லல.
விபத்துன்னு கோர்ட்ல சொல்றாங்க.
புஸ்ஸி ஆனந்தனுடைய வழக்கறிஞர் சொல்றார், தாவேக்காவுடைய கட்சியினுடைய கருத்தாக அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. நடந்த விபத்துக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும், நாங்களே திட்டமிட்டுக் கொள்வோமா?
ஆனா பொதுவெளியில சதிங்கிறாங்களே.
அதுதான் இந்த முரண்பாட்டை முதல்ல அவருக்கு பின்னால் போறவர்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா தொண்டர்களை முறுக்கேத்தி விடுறதுக்கு ஒரு வார்த்தை, சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வார்த்தைன்னு சொன்னா அப்ப விஜய் சராசரி அரசியல்வாதி தான், பத்தோட பதினொன்னு தான். தனக்கு எது வசதியோ அதை அந்த நேரத்துல பேசுவார்னு அந்த அவப்பெயர் உங்களுக்கு தேவையா? ஏன்னா நீங்க யாருமே சரியில்லைன்னு தான் நீங்க புதுசா கட்சி ஆரம்பிச்சீங்க. இந்த கட்சிக்கு என்ன அவசியம்னு வந்த போது அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, நான் ஒரு மாதிரியா ஒரு மாதிரி அரசியல்வாதியா புது மாதிரியா வர்றேன் அப்படின்னு தானே வந்தாரு, மாற்று மாதிரி.
இல்ல இப்பவும் கூட பொதுமக்கள் பார்வையில புதுசா ஒருத்தர் வராரு, அவரு அவருக்கு இந்த நிலைமையா அப்படின்னு.
எந்த நிலைமையா? இது சும்மா சொல்ல, எந்த நிலைமையான்னு சொல்லுங்க.
இல்ல என்ன கை கையை காலை கட்டி போட்டாங்களா? இல்ல கையை பிடிச்சு முறுக்குனாங்களா? இல்ல தூண்ல கட்டி வச்சிருக்காங்களா? கிளி கிளின்னு கிழிக்கிறாரு திமுகவை. அஞ்சு ஊர்ல பேசி முடிச்சிட்டாரு, அஞ்சு மாவட்டத்துல. என்ன பண்ணல? இதே கரூர்ல ஏறி நின்ன உடனே முதல்ல என்ன வார்த்தை சொல்றாரு? போலீஸ்காரங்க மட்டும் இல்லைன்னா நான் அந்த பைபாஸ்ல இருந்து இந்த இடத்துக்கு என்னால வந்திருக்க முடியாது, காவல்துறையினருக்கு நன்றி சொன்னாரா இல்லையா? எந்த காவல்துறை? சந்திரபாபு நாயுடுவா கண்ட்ரோல் கண்ட்ரோல் ஆந்திரா போலீஸா? எந்த போலீஸ்பா? தமிழ்நாடு போலீஸ் தானே, ஸ்டாலின் கண்ட்ரோல்ல இருக்கிற போலீஸ் தானே.
ஸ்டாலின் போலீஸ் தான்.
அதுக்கு தானே நீங்க நன்றி சொல்றீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு தப்போ அசம்பாவிதமோ நடக்காத வரைக்கும் ஒண்ணு இல்லை, நடந்தாதான் அந்த நிபந்தனைகளுக்கு என்ன வேல்யூ இருக்கு, இந்த கட்டுப்பாடுகள் ஏன் நமக்கு விதிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரியும். நான் இப்பவும் சொல்றேன் சார், விஜய்க்கு இது புது அனுபவம். அவருக்கு ஆறுதல் சொல்லி கை தூக்கி விட நாம எல்லோருமே தயாரா இருக்கிறோம். முதலமைச்சரே சொன்னாருங்க, நடவடிக்கை எடுக்க வேண்டிய முதலமைச்சரே எந்த கட்சி தலைவரும் தன் தொண்டர்கள் மரணம் அடையணும்னு நினைக்க மாட்டாங்க. விஜய்க்கு முதல் நாள் அவர் ஒரு வீடியோ விட்டார் பாத்தீங்கல்ல, அது கிட்டத்தட்ட விஜய்க்கு சர்டிபிகேட் கொடுக்குற மாதிரி ஆறு வெளிப்படையான ஆறுதல் அது.
ஆனா விஜய் அதை அதை பேசலையா?
அதுக்கு அப்புறம் ஒரு வீடியோ கொடுக்குறாரு, முதலமைச்சர் என்னை பழி வாங்குற, எது நான் பழி வாங்கினது, இவரை விட்டு வச்சதுதான் பழி வாங்கினதுன்னு அவர் நினைக்கிறாரோன்னு தோணுது நமக்கு இப்ப தோணுது. ஏன்னா ஸ்டாலின் செஞ்சது அதுதான், இவரை விட்டு வச்சதுதான். எஃப்ஐஆர்ல சேருங்கப்பான்னு சேர்ந்து இவர் என்ன பண்ண முடியும்? கோர்ட்டுக்கு போய் தானே சார் குவாஷ் பண்ணணும், அல்லது ஏபி கேட்கணும், கைதானா பெயில் கேட்கணும். அவர் பண்றதுக்கு எந்த தடையும் இல்லையே. அதுக்கு பொலிட்டிக்கல் will power வேணும். அது ஸ்டாலின்ட்ட கொஞ்சம் குறவு இந்த மாதிரியான விஷயங்கள்ல.
நீதிபதி கேட்கிறார்ல, ஏன் ஒரு கட்சி தலைவர் மனம் வருந்தல அப்படின்னு. அப்படி இன்னும் வரைக்கும் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வரலையே.
ஆமா, அதைத்தான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு தார்மீக பொறுப்பெடுத்துக்கன்னு கேட்கிறோம். இல்ல, நான் எந்த தவறும் செய்யலைன்னு சொன்னதான் நீதிமன்றத்தை கோபமாக்கி இருக்கோம். ஒரு நடுநிலையான பொதுஜனங்க இன்னைக்கு ஒரு மயக்கத்துல சில பேர் இருக்கிறாங்க. பொதுமக்கள்ல பல பேர் இன்னும் ஏதோ நடந்திருக்குமோன்னு யோசிக்கிறாங்க. அவங்க எந்த குற்றச்சாட்டுலாம் தவெக வச்சாங்களோ அதெல்லாம் ஒன்னொன்னா அது உண்மை இல்லைன்னு வந்துகிட்டு இருக்கு. கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க, கரண்ட்டை கட் பண்ணல பாருங்க, இருட்டா இருக்கிற போதே சைட்ல கடைங்கள்ல எரியுது, முழுசா எரியலையே, பாதி கடையை மூடிட்டான். இந்த கூட்டத்தை வச்சுட்டு கடையை திறந்து வச்சிருக்காங்க, என்ன முட்டாளா? மூடி தெரிச்சு ஓடிட்டான். மூடின கடையிலேயே கூரையை பிச்சிருக்காங்க. நான் இதை சிரிச்சுதான் ஆத்த வேண்டியிருக்கு. அப்போ ஜென்ரேட்டர் பவர் கட் ஆனது பல்லு இழிச்சிருச்சு, கட் பண்ணல. ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணது உங்க பயில உள்ள போறாங்க, நீங்க யாரை ஏற்பாடு பண்ணல, அவனே அவன் இல்லாட்டி கரண்ட்ல அடிபட்டே பல பேர் செத்துருப்பான்.
கரண்ட்ல அடிபட்டு. ஆமா,
இன்னும் கேஷுவாலிட்டி வேற மாதிரி போயிருக்கும், கற்பனை கெட்டாத அளவுக்கு ஒரு விபரீதம் நடந்திருக்கும். அவங்க ஆஃப் பண்றாங்க. செந்தில் பாலாஜி பேரை சொன்னோடனே உள்ள இருந்து ஒருத்தன் செருப்பை வீசுறானுங்க. செந்தில் பாலாஜி அதை கிட்டத்தட்ட ஆதார் கிட்டத்தட்ட ஆதாரபூர்வமா நிரூபிச்சிட்டாரு. செருப்பை வீசுனது ஆறாவது நிமிஷம், அடுத்த செருப்பு ஆறு புள்ளி ஜீரோ இன்னொரு நாலு செகண்ட் கழிச்சு இன்னொரு செருப்பு வீசுறான். என் பேரை சொல்றதே பதினாறாவது நிமிஷம். நிரூபிச்சாரா? அதை மறுத்து ஏதாவது ஒரு வீடியோ வந்திருக்கா? அவங்க தான் தெரிஞ்சு ஓடுறாங்களே எங்கிட்ட வீடியோ போட்டுட்டு இருக்கிறது. நான் கிண்டல் பண்ணல, இந்த அனுபவம்லாம் அவங்களுக்கு வரணுங்கிற அப்பதான் ஒரு அரசியல்லாம் என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கட்டும். ஆனா சட்டத்தை மதிக்கணும்னு நினைக்கிற விஜய் அவங்கள விட்டுருங்க என்னைய கூட்டுக்குங்கன்னு சினிமா வசனம் பேசுறாரு. புசி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கு ஃபோன் பண்ணி சட்டத்தின் பார்வையில நீங்க உங்களை எஃப்ஐஆர்ல சேர்த்தா நீ போய் கைதாகுங்கன்னு சொல்லியிருக்கணும் சார்.
அப்படின்னா கூட இவங்க ஒரு பார்வை பார்த்து எங்க புஸ்ஸி ஆனந்தை விடுங்க, நிர்மல்குமார் யாவது கைது, அது ரெண்டு பேருக்கும் அந்த ஆங்கிள் சொல்ல ஒரு வயசு இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பெருந்தன்மையா நடந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது சொன்னீங்களா நீங்க? இப்ப சொல்லுங்க, ஒரு ட்விட்டர் போடுங்க, புஸ்ஸி ஆனந்த் ஏழாம் நம்பர் வீட்டுல அஞ்சாவது கிராஸ் ஸ்ட்ரீட் உள்ள போனீங்கன்னா உட்கார ட்விட்டர் போடுங்களா, நீங்க தான் சட்டத்தை மதிக்கிறவராச்சே.
அப்ப அரசியல் ரீதியா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும்னு தவெக நினைக்கிறாங்களா? விஜய் நினைக்கிறாரா?
இல்ல, இந்த இந்த பதட்டத்துல இருந்து இந்த துரதிருஷ்டவசமான ஒரு சூழல்ல இருந்து எப்படி நம்ம வெளியில வரன்ற அந்த தவிப்புலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம, அல்ல சில பேர் சொல்றதை கேட்டு இல்ல சார் நம்ம எல்லாம் கரெக்டா தான் பண்ணோம், செந்தில் பாலாஜியா ஏதோ கரெக்ட், மற்ற ஊர்லாம் பாத்தீங்களா கரெக்டா இருந்துச்சு. அதனாலதான் ஒரு பச்சை பொய்ய சொல்றாரு, வேற எங்குமே நடக்காது கரூரில் நடந்தது, பாதிதான் உண்மை. வேற எங்கேயுமே மரணங்கள் நடக்கல அந்த நிகழ்வுல. ஆக்சிடென்ட்ல செத்ததெல்லாம் நம்ம கணக்குல வைக்கக்கூடாது, அது எல்லா மாநாடுகள்லையும் எல்லா நிகழ்வுலையும் சாதாரணமாகவும் நடக்கும். அந்த விபத்தெல்லாம் நம்ம பேசக்கூடாது, வெளி இடங்கள்ல சாலைகள்ல நடக்கிறத. ஆனா அந்த மயக்கமுற்று ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போன சம்பவம் விக்கிரவாண்டியில தொடங்கி எல்லா ஊர்லயும் நடக்குது. காரணம் விஜயனுடைய பாப்புலாரிட்டி, அவரை எப்படியா பார்க்கணும்னு வந்து குமிறான். அதனாலதான் கூடுதல் பொறுப்பு இருக்குங்கிறான். இப்ப எடப்பாடி ஏதாவது கொஞ்சமா அலட்டிக்கிறாரா, எப்ப தண்ணி வச்சீங்களாப்பா, சாப்பாட்டுக்கு ஏதாவது வழி பண்ண, ஏன்னா அப்படியெல்லாம் வந்து தாவி குதிக்கல யாரும், ஆயிரக்கணக்கில் வர்றாங்க, நக்கல் பண்ண ஆயிரக்கணக்குல இப்ப எடப்பாடிக்கு வர்ற அதே இடத்துல பதினஞ்சாயிரம் பேர் கூடணும்னு இன்னைக்கு எம் ஆர் விஜயபாஸ்கர் போயிட்டு இருபதாயிரம் சொல்றாரு.
இவர் ரேம்ப் வாக்ல நடந்து போகும்போதே வர்றானே சார். ஆ.
அவர் ஆசை கூட சொல்லட்டும். அந்த இருபதாயிரம் பேரும் அவர் வாதப்படியே வந்தான், கேட்டான், போய்கிட்டே இருந்தான். ஏதாவது சலசலப்பு வந்துச்சா அதே இடம் வேலுச்சாமிபுரம் தான். அப்ப இங்கேயே வர்றான். இங்கே கட்டுப்பாடு இல்லாத தொண்டர்களை நம்ம வச்சிருக்கோன்ற புரிதல் முதல்ல விஜய்க்கு வரலைன்னா, இந்த எத்தனை நீங்க வீடியோ போட்டு என்ன சொன்னாலும் இன்னைக்கு பாதி பேர் மக்கள் உங்களை நம்பலாம். ரொம்ப சீக்கிரத்துல விஜய் அம்பலப்பட்டு போயிடுவார்.
ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு பொதுமக்களும் வருவாங்க, அதுக்கு நாங்க எப்படி பொறுப்பேற்க முடியும்னு கேக்குறாங்க.
ம். இது அபத்தமா இல்லையா? நடிகரை பாக்குற ஒரு ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, பப்ளிக் வர்றான்னா அந்த அர்த்தம் வேற.
இல்ல கட்சியினரை தாண்டி பொதுமக்கள் வந்தாங்கன்னா
நான் இத்தனை மணிக்கு இங்க வர்றேன், என்னைய பார்க்க தான் நீங்க வர்றீங்க, உங்களை பார்க்க தான் நான் வர்றேன்னு ட்விட்டர்ல அறிவிக்கிறீங்க. இதுக்கு வித்தியாசம் இருக்கு, புரியுதுங்களா? அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும், நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும். அந்த கண்டிஷன்லேயே போட்டு அவங்களுக்கு வேணுங்கிற வசதி சொன்னா தீயணைப்பு வண்டி வச்சிருக்கணும், ஆம்புலன்ஸ் நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும், ஆம்புலன்ஸ் வந்தா தடுக்க கூடாதுன்னு அந்த பதினோரு நிபந்தனையில ஒரு நிபந்தனை அண்ணன் எடப்பாடி போட்டவருடைய விளைவு. இப்போ போலீஸ் பெர்மனண்டா ஒரு கண்டிஷன் சேர்த்தாங்க, ஆம்புலன்ஸ் வந்தா தடுக்காத.
இப்ப ஆம்புலன்ஸ் அடிச்சு உடைச்சிருக்காங்களே, டிரைவர் அடிச்சிருக்காங்க.
அந்த புரிதல் இல்லை, அதைத்தான் நான் சொன்னேன். அப்போ விஜய் என்ன கேட்கிறாரு, இப்போ என்னப்பா ஆம்புலன்ஸ் உள்ள வருது? ஏன்னா அவர் பேசிட்டு இருக்கும்போதே சிபிஆர் பண்றாங்க ஒருத்தவங்களுக்கு, ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமா,
விஜய்க்கு தெரியாம கூட இருக்கலாம் சார், தெரிஞ்சிருந்தா ஒரு ஒரே குரூர மனப்பான்மையோடு விஜய் அங்கிட்டு திரும்பிக்கிட்டாலாம் நான் பொய் சொல்லவே மாட்டேன், அப்படி சொல்லவும் கூட அவருக்கு தெரியல.
இல்ல ஒருத்தன் ஒருத்தன் சொல்ல ட்ரை பண்றான்ல சார் ஒருத்தன்.
ஆனா என்னமோ என்னமோ நடக்குது, அதை என்ன நான் தொடர்ந்து பேசட்டுமான்னு வேற கேட்கிறார். சோ ஏதோ தள்ளுமுள் நடக்குன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திடலாம். அந்த அந்த ஹேண்டில் பண்ற மெச்சூரிட்டி இன்னும் விஜய்க்கு வரல. ஏன்னா அவருக்கு புது அனுபவம், நான் ஒத்துக்கிறேன், புதுசு, உங்களுக்கு முதல் அனுபவம் அது.
இன்னொன்னு, கட்சிக்காரங்கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்களா? பண்ணலைங்கிறதுக்கு ஆதாரத்தை நீங்களே வெளியிடுறீங்க. ஒரு மாநாடு ஒரு நாமக்கல் பிரச்சாரம் நாளைக்கு போறோம், கரூர் அப்படியே போறோமே, என்ன ஏற்பாடு பண்ணுறீங்க ஏதாவது கேட்டிருந்தா, எப்ப என்னப்பா ஆம்புலன்ஸ் வருது, அதுல நம்ம கொடி கட்டியிருக்கு கேட்கிறாரா? அந்த நிர்வாகி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பான், சார் கட்சி கொடி கட்டினதே நாம தான், எடப்பாடி சொன்னதுல இருந்து ஆம்புலன்ஸ் அங்கங்க கூட்டத்துக்குள்ள வந்து அடிக்கிறாங்க, நம்ம கட்சிக்காரனே அப்படின்னு சொன்னா அந்த ஆம்புலன்ஸ் நம்ம ஏற்பாடு பண்ணுன ஆம்புலன்ஸ். விஜய்க்கு சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா டக்குன்னு சார் நம்ம ஆம்புலன்ஸ் தான், ஒருத்தர் மயக்கம் ஆயிட்டார், அவர் தூக்கிட்டு போறதுக்காக வந்திருக்கு, சேஃப்டிக்கு நம்மளால எல்லாருக்கும் புரியாது, நம்ம கட்சி கொடியை கட்டியிருக்கோம் அதனாலதான். ஏன்னா நாமக்கல்ல ரெண்டு மணி நேரம் முன்னாடி, கரூர் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி நாமக்கல்ல ஆறு ஆம்புலன்ஸ் தவெக தான் ஏற்பாடு பண்றாங்க. ஆறுலையுமே விஜயுடைய நோட்டீஸ் ஒட்டியிருக்கான், கொடியை கட்டியிருக்கான். இல்லாட்டி தான் அடிக்கிறீங்களே. அந்த ஆறு பேர்ல தான் முப்பதுக்கும் மேற்பட்டவர்களை நாமக்கல் மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போனாங்க. மயக்கம் அடைஞ்சு, சடலம் இல்லை, மயக்கம் அடைஞ்சு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு போயிட்டாங்க வீட்டுக்கு. நடக்கவே இல்லைன்னு சொல்றாரு. ரெண்டு மணி நேரம் முன்னாடி நாமக்கல்லையும் நடந்துச்சு. சாவு தான் நடக்கல. நீங்க கும்பிட்ட தெய்வம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கை கொடுத்துருக்கு, அல்லது அவன் இந்த இண்டிவிஜுவல் கும்பிட்ட சாமி அவனை காப்பாத்திருச்சு. நக்கல் இல்லை சார். இதே ஸ்டாம்பீடு நாமக்கல்ல நடந்து அங்கேயும் சேதம் நடந்திருக்கும் சார். எது எதுவுமே நடக்காத மாதிரி அவர்கள் சொன்ன இடத்தில் பேசியதை தவிர நாம வேற எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்றீங்களே. நான் லேட்டா போயிட்டேன், திட்டமிட்டு நான் எதுவும் செய்யல. ஆனாலும் நான் இந்த சில ஏற்பாடை பண்ண சொன்னேன், சில நிர்வாகிகள் பண்ணா விட்டாங்க. ஏன் ஒமிஷனை ஒத்துக்கிட்டாதான் என்ன பெரிய தூக்கலையா போட போறாங்க? சரி, நீங்க என்ன சொன்னாலும் இன்னும் நம்பருக்கு ஒரு கூட்டம் இருக்கு, ஆனா உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு.
இல்ல, இப்ப நேத்து நேத்து ஹெச் ராஜா கூட பிரஸ் மீட்ல சொன்னார்ல, எம்ஜிஆர் எம்ஜிஆரை பார்க்க எம்ஜிஆரை பார்க்க எத்தனை மணி நேரம் காத்து நின்னுட்டு,
அவர் லேட்டா வந்ததுனால என்ன சார்? அது அது தொடங்குற நேரத்தை தொடங்கிடுவாங்க. ஒரு மணி நேரம் தாமதமா வருவாங்க, தொடங்கிடுவாங்க. ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் ஒரு இடத்துல நிக்காது, போய்கிட்டே இருக்கும். அந்த ஊர்க்காரன் ஃபுல்லா மொத்தமா நிப்பான்.
இல்ல முப்பத்தாறு மணி நேரம்லாம் வெயிட் பண்ணியிருக்கான். ஆ
ஆமா, அந்த ஊர்க்காரன், அந்த பக்கத்துல இருக்க கிராமத்துக்காரன் மொத்தமா வந்து நிப்பான். அடுத்த மாவட்டமெல்லாம் வந்து ஏழு மாவட்டம் மட்டும்தான் அன்னைக்கெல்லாம் இவ்வளவு தூரம் கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியாது. பிளஸ் பேசிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்தந்த ஊர்ல பார்த்துட்டு போறாரு, அவங்கவுங்க விலகி போயிடுறாங்க. இது அப்படி இல்லை. இறந்தவன்ல திருச்சி ரெண்டு பேரு, திருப்பூர் ரெண்டு, சேலம், திண்டுக்கல் எல்லாம் இருக்கு. அப்போ அந்த மாவட்டத்துல இருந்தும் ஆட்கள் வந்திருக்கிறாங்க. விஜயாலையும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த யதார்த்தத்தை முதல்ல அவங்களும் புரிஞ்சுக்கணும், போலீஸும் இனிமேல் இது ஒரு பாடமா எடுத்துக்கணும்.
இல்ல பாஜகவோட குழு அறிக்கை அவங்க முதலமைச்சர் பொறுப்பேற்கும் போது சொல்லியிருக்காங்க.
ஒரு துளிக்கு கூட அதெல்லாம் பயன்படாது, முழுக்க முழுக்க அரசியல் ரீதியானதுதான். அப்ப ஸ்டாலின் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இது மாதிரி ஒரு குழுவை நீங்க மணிப்பூர் கலவரத்துக்கு அனுப்பிச்சிங்களா? கும்பமேளா இதே நெருக்கு ஸ்டாம்பீடுக்கு அனுப்பிச்சிங்களா? அப்படின்னு கேள்வி வருதுல்ல. அதுக்கு சட்ட ரீதியான வேல்யூ இல்லை, முழுக்க முழுக்க அரசியல். அதனாலதான் முதல் பாரம் எழுதுற போது இது நடந்த சம்பவத்தை நீங்க தான் பொறுப்புனார் அனுராக் தாக்கூர். ஏன் கோர்ட்ல வந்து சொல்லுங்களேன் அதை. நோ your honour.
இல்ல அப்ப பாஜக என்ன செய்ய நினைக்கிறாங்க சார்?
எப்படியாவது இது ஒரு திமுகவுக்கு எதிராக பயன்படுத்திக்கணும்னு தான் நினைப்பாங்க. எடப்பாடி அப்படிதான் நினைப்பார். ஆனா அவரே முதல் நாள் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு அரசு இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம், காவல்துறை கூடுதலா போட்டிருக்கலாம், அரசியல் கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்குன்னு நிஜமான ஒரு தலைவர் சொல்ற மாதிரி தான் கருத்தை அன்னைக்கு சொன்னார். அதன் பிறகு பிஜேபி துணைக்கு வந்துருச்சு. சரி நம்மளும் மாத்திக்குவோன்ட்டு ஒரு அடி அடிக்கிறார் திமுகவை. திமுகவுக்கு எதிரான அரசியலாக தான் நம்ம இதை பார்க்கிறோம். அதுக்காக அரசியல் ரீதியாகவே அணுகுறாங்கன்னு திமுக ஒதுங்கிட முடியாது, தமிழ்நாடு அரசு ஒதுங்க முடியாது. அவருடைய ஒமிஷனும் அதுல இருக்கு. அவங்க உறுதிப்பட நின்று நாங்க அனுமதி கொடுக்க முடியாது.
பஸ்ஸை வச்சுக்கிட்டு அங்க பிரச்சாரம் பண்ணாங்க. ஏற்கனவே ரூல் இருக்குன்னு நேற்று மதுரை நீதிமன்றத்துல ஜட்ஜஸ் சொன்னாங்கல்ல, அந்த ரூல் எங்க போச்சு? அந்த ரூலை திமுக அரசு ஏன் அமல்படுத்தவில்லை? அப்ப நீங்க எடப்பாடிக்கு பயப்படுறீங்க, புரியுதுங்களா? இப்போ எதனால துணிச்சலற்றவரா ஸ்டாலின் இருக்காருன்னு இன்னொரு ஆங்கிள் நான் சொல்றேன்.
நீங்க கொடநாடு வழக்குல இருந்து அதை தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்கீங்க.
ஆமா சார், எடப்பாடி இவர் தானே பாதுகாக்கிறாரு, அதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. வழக்கு போட்டா போடட்டும், வக்கீல் காசு அவங்க தான் கொடுக்கணும், ஏன்டா காசு இல்லை. ஏன்னா இது ஸ்டாலின் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நான் மூணு நாளையில உள்ள போடுவேன், மூணு மாசத்துல உள்ள போடுவேன். ஜெயலலிதாவின் அந்த மரணத்தில் அந்த மரண அவர் அந்த அளவுக்கு இட்டு சென்று அவர் அவர் வாழ்ந்த இல்லத்தில் இது நடந்திருக்கு, நான் விட மாட்டேன். ஜெயலலிதா மரணத்துக்கும் சொன்னாரு, ஆகும்போது
அது அது அவங்களுக்கு எதிராக மாறிடும்னு நினைக்கிறாங்களா? அதை வச்சு ஒரு அரசியல்
தெரியல. இனிமேல் எந்த பார்வை பார்த்தாலும் அது உங்க தலையில தான் வந்து விடியும்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டவர். அரசியல் வேற, சட்ட ரீதியான நிர்வாகம் வேறங்கிறத ஸ்டாலின் புரிஞ்சுக்கணும்.
சிலர் சொல்றாங்க ஜெயலலிதா இருந்திருந்தால் அப்படின்ற மாதிரிலாம் போடுறாங்க.
அவங்க நினைவு வரதானே சார் செய்யும். லா அண்ட் ஆர்டர்ல என்னைக்காவது அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காங்களா சார்? பல லட்சம் பேர் நினைச்சு பாக்குறா சார். ஜெயலலிதா பிடிக்காத கூட நினைச்சு பாக்குறேன், என்ன எங்க தலைவர் அந்த அம்மா இருந்திருந்தா அப்படிங்கிறா. திமுக தான் பக்கா திமுக, திமுக தான் ஓட்டு போடுவான், ஓட்டுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. ஒரு பிரஜையா அவன் மனசுல வர்றதை வெக்கத்தை விட்டு தயக்கம் இல்லாம சொல்றான். ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கட்டும் சார் அந்த அம்மா மேல. லா அண்ட் ஆர்டர்னா என்னைக்காவது விட்டு வச்சிருக்காங்க? சங்கராச்சாரியார் விட்டு வச்சாங்களா சார்? ஒரு பிராமண பெண்மணி, தெய்வமா வணங்குற, தானே வணங்குகிற பிராமணர் அவரு ஜெயேந்திரர் அவரு. இவர் ஒரு பிராமணரா இருந்தும் கூட கலைஞர் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தா கலைஞரோட செஞ்சிருக்க நிச்சயமா சொல்றேன், அந்த துணிச்சல் கலைஞருக்கு வந்திருக்கே வந்திருக்காரு. எதுக்கே விடுங்க அவரை போய் தொட்டுக்கிட்டு அப்படிம்பாரு, புரியுதுங்களா? அப்ப அதனாலதான் ஜெயலலிதா நினைவு கூர்றாரு. கொஞ்சம் பொலிட்டிக்கல் will பவருங்கிறது நீங்க பெருந்தன்மையை காட்டுறாரு. நான் பல நேரங்களில் ஸ்டாலினை பாராட்டிட்டேன். அவர் கட்சிக்காரனை மதிக்கிறாரோ இல்லையோ, எதிர்கட்சிக்காரனை மாங்கு மாங்குன்னு பெருந்தன்மையா நடந்துக்கிறாரு, மரியாதை கொடுக்குறாரு. அதனால இவன் ஜோந்து கிடக்குறாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் தனி. அரசு நிர்வாகத்துல தன்னுடைய இரும்பு கரத்தை ஸ்டாலின் இனிமேலாவது காட்டணும்னு தான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ஆறு மாசம் மூணு மாசமோ தேர்தலே முடிஞ்சாலும் அவர் தான் முதலமைச்சர். அடுத்த ரிசல்ட் வந்து பதவியேற்கிற வரைக்கும் ரிசல்ட் வந்து எடப்பாடி ஒருவேளை ஜெயிச்சிட்டா, விஜய் ஒருவேளை முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு அதிகம் அடிச்சுக்கிட்டு ஜெயிச்சா கூட பதவியேற்கிற வரைக்கும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர் இல்லையா? அதை மனசுல வச்சு ஒவ்வொரு நாளும் இனிமேலாவது அவர் தன்னுடைய இரும்பு கரத்தை பயன்படுத்த ஆரம்பிக்கணும்.
தவெகவோட அரசியல் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும், பயணிப்போம்னு விஜய் சொல்லியிருக்காரு.
தாராளமா பயணிக்கணும். இதை ஒரு சாக்கா வச்சு விஜயை ஒழிச்சிடலான்னு யாரு நினைச்சாங்கன்னா அவங்க தப்பு கணக்கு போடுறாங்கன்னு அர்த்தம். ஆனால் அதற்கு முன்பாக நாம என்ன தப்பு செஞ்சோம், நாம என்ன இனிமேல் சரியா செய்யணுங்கிறத விஜய் முதல்ல மறு சுய பரிசோதனை பண்ணணும். பண்ணிட்டு நீங்க எல்லா ஊருக்கும் போங்க, விஜயை அனுமதிக்கணும், விஜய் மக்களை பார்க்கணும். போற அப்படி போற மக்கள் சுய அறிவை பயன்படுத்தி போகணும். பாதுகாப்பு இருந்தா போங்க, இல்லாட்டி யார் கூட்டத்துக்கும் போகக்கூடாது. உயிரை விட முக்கியம் வேற எவரும் எதுவும் முக்கியம் அல்ல. சரிதானே? அவரும் வரட்டும், அரசியல் பண்ணட்டும், வாழ்த்துக்களை சொல்லுவோம், இதோட வீரியமா வரட்டும், உற்சாகத்துக்கு மாத்திரையும் போட்டுக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். ஆனால் மக்களை பத்தி கொஞ்சமாவது கவலைப்படணும். அவர்கள் ஆட்டு மந்தைகள் அல்ல. அந்த உணர்வு முதல்ல விஜய்க்கு வரணும். தன்னை திருத்திக்கணும். இனிமேல் ரோட்டுக்கு பஸ் அநேகமா விட மாட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடிக்கே அதை சொல்லியாச்சு, அதை அப்படியே அமல்படுத்தினா தமிழ்நாட்டுக்கு நல்லது சார். சார் தேர்தல் காலங்கள்ல பஸ்ல போறது வேற சார். இதெல்லாம் உங்க சுயநலத்துக்காக போறீங்க.
ஒரு திடல்ல போய் நிறுத்தி வச்சு அரேஞ்ச் பண்ணுங்களேன், செலவு பண்ணா பண்ணுங்க, இது உங்களுக்காக தானே பண்றீங்க. இல்ல இப்ப இது சில பேர் என்ன சொல்றாங்க, போலீஸ் போட்டுக்கலாம் சார், தண்ணி போலீஸ் கொடுக்கக்கூடாதோ கவர்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் கேட்கிறாரு.
கேட்குறாங்க.
மனிதாபிமானம் எல்லாருக்கும் இருக்கணும் தான், இது அரசாங்கத்து வேலையா சொல்லுங்க சார்? நாளைக்கு இவருக்கு தண்ணி கொடுத்தா எப்ப அடுத்து அந்த கட்சிப்பா எவ்வளவு பார்த்தீங்கன்னா எங்க இருந்து பட்ஜெட் வரும்?
எங்களுக்காக வேலை செய்தானே நீங்க இருக்கீங்க, அதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க.
அந்த போலீஸுக்கே தண்ணிக்கு அவங்களே நாலு வீட்டுல கதவை தட்டி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிற அது போக புரிதல் இல்லாத மக்கள் குறைஞ்சபட்சம் நம்ம பெருமையா சொல்லிட்டு இருக்கிறோம், இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அரசியல் அறிவும் தெளிவும் அடித்தட்டு மக்களுக்கு இங்க அதிகமான பெர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு நம்மளாம் பெருமையா சொல்றோம். அதை காப்பாற்றணும்னா உங்களை சுத்தி என்ன நடக்குன்னு முதல்ல யோசிச்சுட்டு அப்புறம் செய்யுங்க. விஜய் பக்கம் போக வேணாம்னு சொல்ல, நடிகன் பின்னால் போகலாமா அப்படி சொல்லல, நடிகன் பின்னால் போகலாமா யோசனை இல்லாமல் அப்படின்னு தான் நான் சொல்றேன். யோசிச்சுட்டு அதே நடிகர் பின்னாடி போங்க, உங்க பாதுகாப்பு தான் முக்கியம் முதல்ல.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.